Archuna எனப்படுகின்ற பெயர் இந்த சமூகத்தில் ஏற்படுத்திய தாக்கம் என்பது மிக மிக பெரியது. பல காலங்களுக்கு பிறகாக தமிழ் மக்கள் தானாக வந்து ஆதரவளிக்கின்ற ஒரு நபராக அர்ச்சுனா அவர்கள் மாறியிருக்கின்றார். இந்த நிலையில் அர்ச்சுனா தொடர்பாக கடந்த காலங்களில் பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. எனவே இந்த அர்ச்சுனா விவகாரத்தை பார்ப்பதற்கு முன்பாக இந்தியன் 2 எனப்படுகின்ற திரைப்படத்தை யாராவது பார்த்திருந்தால் இந்த விடயத்திற்கும் அந்த படத்திற்கும் சம்பந்தம் இருக்கின்றது என்றுதான் கூற முடியும். அவ்வளவு ஆழமான கருத்துக்கள் இதில் இருக்கின்றது. இந்த சமுதாயம் எவ்வாறு ஒரு சரியானவனை புலியானவனாக சித்தரிக்கும், எவ்வாறு ஒரு சரியானவனை வரவேற்கின்றதோ அதனால் அவனுக்கு பாதிப்பு ஏற்படும் போது அவனை புலியாக காட்டுவதற்கு எவ்வளவு முயற்சிகளை மேற்கொள்ளுகின்றது என்பது தொடர்பாக இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம். முழுமையாக இந்த காணொலியை பாருங்கள். இதிலே இந்த சமுதாயத்தில் இடம்பெறுகின்ற பல சூழ்ச்சிகள் தொடர்பான பல தகவல்கள் அம்பலப்படும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அர்ச்சுனா அவர்கள் சாவகச்சேரி வைத்தியசாலையில் பணியாற்றினார். அந்த சந்தர்ப்பத்தில் சாவகச்சேரி வைத்தியசாலையில் இருக்கின்ற குறைபாடுகள் தொடர்பாகவும் சில மருத்துவர்கள் தொடர்பாகவும் பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். அப்போது அனைவருமே ஒன்றிணைந்து அவருக்கான ஆதரவினை வழங்கியிருந்தார்கள். அவர் சொல்லுகின்ற கருத்தை 100% ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் அவர் சொல்லுகின்ற விடயத்தில் சில சில பிழைகள் இருந்தால் கூட அதையெல்லாம் அவர் பெரிதுபடுத்தவில்லை. அவர் சொல்லுகின்ற கருத்தை முன்னிலைப்படுத்தி அவருக்கு ஏகோபித்த ஆதரவை வழங்கியிருந்தார்கள். அதன் பின்னராக படிப்படியாக அர்ஜுனாவை தூற்றிக் கொண்டே சென்றார்கள். இதற்கான காரணம் என்னவென்று பார்த்தால், அர்ஜுனா ஏதாவது கொலை செய்து விட்டாரா என்று நோக்கினால் அவ்வாறெல்லாம் இல்லை. அதற்கான காரணம் என்னவென்றால், முதல் முறையாக அவர் பேசுகின்ற போது சாவகச்சேரி வைத்தியசாலையில் இடம்பெற்ற முறைகேடுகள் தொடர்பாக பேசினார். அதன் பின்னர் சில நிர்வாகத்தில் இருக்கின்ற வைத்தியர்கள் தொடர்பாக பேசினார். அப்போது அவரது ஆதரவாளர்கள், வைத்தியசாலை வட்டாரத்தை சேர்ந்தவர்கள், வைத்தியசாலையில் பணியாற்றுகின்ற ஊழியர்களின் உறவினர்கள் என சிலர் அர்ஜுனா தொடர்பான எதிர்கருத்துக்களை முன்வைக்க தொடங்கிவிட்டனர். அர்ஜுனா என்ன செய்தாலும் குற்றம் என்கின்ற அடிப்படையில் கருத்துக்களை பகிர்ந்து வந்தார்கள். இவ்வாறு அவர்கள் எதிர்கருத்துக்களை முன்வைக்கின்ற போது 100% 0.05 என்கின்ற வீதத்திலே அந்த எதிர்கருத்துக்கள் வைக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான சூழ்நிலையில் தான் அடுத்தடுத்த கட்டமாக அவர் அனைவரையும் பற்றி கதைக்க ஆரம்பிக்கின்றார். அனைவரது வண்டவாளங்களையும் இழுத்து போடுகின்றார். இவ்வாறான சூழ்நிலையில் சில அரசியல் தலைவர்கள் தொடர்பாக அவர் கதைக்கின்றார். அதை தாண்டி சில தொழிலதிபர்கள் தொடர்பாக கதைக்கின்றார். இவ்வாறு கதைக்கின்ற போது அந்த அரசியல் தலைவர்களின் ஆதரவாளர்களும் அவர்களுக்கு விசுவாசமாக இருக்கின்றேன் என்ற பெயரில் தங்களது விசுவாசத்தை காட்டுவதற்காக அர்ஜுனா தொடர்பாக வன்மங்களை விதைக்கின்றார்கள். அதற்கு பிறகாக தொழிலதிபருக்கு சார்பாக இருக்கின்றவர்கள் தங்கள் முதலாளியை பற்றி கதைத்து விட்டார்கள். தாங்களும் தங்கள் முதலாளிக்கு விசுவாசமானவர்கள் என காட்டிக் கொள்வதற்கு அவர்களும் எதிர்கருத்துக்களை முன்வைக்க வலிக்கிறார்கள்.
இவ்வாறு அர்ச்சுனா பல பேரின் குற்றங்களை வெளிக்கொண்டு வருகின்ற போது, பல பேர் தொடர்பான கருத்துக்களை வெளிக்கொண்டு வருகின்ற போது அர்ஜுனாவுக்கு எதிராக பாதிக்கப்பட்ட தரப்பு பெரும் கூட்டமாக முன்னுக்கு நின்றது. அர்ஜுனா அவர்களுக்கு எதிராக கடுமையான எதிர்வினைகளை செய்து கொண்டிருந்தது. இவ்வாறான சூழ்நிலையில் அர்ஜுனா தொடர்பாக சில விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு அர்ஜுனாவின் பெயருக்கு களங்கம் விளைவிக்கப்படுகின்ற வகையில் பல கருத்துக்கள் கூறப்பட்டது. இந்த நேரத்தில் ஒரு விடயத்தை நான் சொல்லுகின்றேன், இவர்கள் கண்மூடித்தனமாக செய்வது போல் என்னாலும் செய்ய முடியாது. காரணம், அர்ஜுனா முன்வைத்த குற்றச்சாட்டுகளில் சில சில புலைகள் இருக்கின்றது, சில சில குறைபாடுகள் இருக்கின்றது, சிலவற்றை சரியான முறையில் அணுகி இருக்கலாம் என்கின்ற கருத்து எனக்கு இருக்கின்றது. எனவே அர்ஜுனா சொன்ன அனைத்துமே 100க்கு 100% உண்மை என்றும் கூற முடியாது. சமூகத்தில் அவ்வாறு பேசப்பட்டாலும் அது தொடர்பான ஆதாரங்களை முன்வைக்க வேண்டும். அதாவது அர்ஜுனா தனது துறை சார்ந்த ஒரு விடயத்தை சொல்லுகின்ற போது அந்த துறைக்குள் இருந்தவர் அதை நேரடியாக பார்த்தவர் என்ற ரீதியில் அதற்கான ஆதாரத்தை முன்வைக்காவிட்டாலும் ஏனைய விடயங்கள் சார்ந்து ஏனைய துறை சார்ந்து பேசுகின்ற பொழுது அது தொடர்பான ஆதாரங்களை முன்வைப்பதுதான் ஆரோக்கியமான ஒன்றாக இருக்கும். சர்வசாதாரணமாக வீதியில் செல்பவர்கள் போல் அவர் பேசிவிட்டு செல்ல முடியாது என்பதில் எனக்கு மாற்று கருத்தில்லை. ஆகையால் இவற்றை தாண்டி விடயத்துக்கு வருவோம். இவ்வாறு இருக்கின்ற போது அர்ஜுனா எனப்படுகின்ற மனிதன் ஆரம்பத்தில் சாவகச்சேரி வைத்தியசாலை பிரச்சனைகளை வெளியில் கொண்டு வருகின்ற போது கதாநாயகனாக அனைவருக்கும் தெரிந்தவர். பிறகு அவர்கள் தொடர்பான அல்லது அவர்களுக்கு நெருங்கியவர்கள் தொடர்பான பிழைகளை சுட்டிக்காட்டும் போது அவர்களுக்கு பிடிக்காமல் அர்ஜுனா அவர்களை கேலி செய்கின்ற வகையில் அர்ஜுனா தேவையில்லை, அர்ஜுனாவுக்கு மனநலம் சரியில்லை என்ற நிலைக்கு அவர்கள் கொண்டு வந்தார்கள். இந்த சம்பவங்களை வைத்து பார்க்கின்ற போது இந்தியன் 2 படங்களை பார்த்தவர்களுக்கு தெரியும், இந்தியன் தாத்தா வர வேண்டும் என்று கேட்டார்கள். அதன் பிறகாக இந்தியன் தாத்தா வந்ததால் தங்கள் குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை ஏற்படுகின்றது என்பதை அறிந்து கொண்ட பின்னர் நீங்கள் போங்கள் என்று சொன்னார்கள். அவர் மீது கல்லெடுத்தெறிந்தார்கள். அதே போல ஒரு சூழ்நிலையை உருவாக்க இங்கு முனைந்தார்கள். அதற்கிடையில் மன்னர் வைத்தியசாலைக்கு சென்று அவர் சிறைக்கு சென்ற போது அந்த எதிர்கருத்துக்கள் எல்லாம் அடங்கி போய் அது மிக பெரும் ஆதரவலையாக மாறியது. இந்த நேரத்தில் அர்ஜுனா தொடர்பாக யாரும் அவதூறுகளை பரப்ப முடியாத ஒரு கட்டத்தில் அவர்கள் இருக்கின்றார்கள். இதனால் அனைவருமே அமைதியாக இருக்கின்றார்கள். நான் சொல்ல வருகின்ற விடயம் ஒன்றே ஒன்றுதான். இங்கு நீங்கள் யாரையுமே கொண்டாடவும் தேவையில்லை, தூற்றவும் தேவையில்லை. ஆனால் ஒருவர் சொல்லுகின்ற கருத்தில் இருக்கின்ற விடயங்களை அதன் நேர்மையை ஆராய்ந்து அதற்காக அனைவரும் ஒன்றாக குரல் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதேபோல் அவர் செய்கின்ற சில செயற்பாடு பிழையானதாக இருப்பதாக கூறப்படுகின்றது. மன்னார் வைத்தியசாலைக்கு அவர் நுழைந்தது கூட ஒரு பிழையான விடயம் என்று சொல்லுகின்றார்கள். நானும் அதை ஏற்றுக்கொள்கின்றேன். அந்த நேரத்தில் அத்துமீறி உள்ளே நுழைவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது, சரியான முறை அல்ல. ஆனால் இதுவரைக்கும் இந்த வைத்தியசாலையில் இடம்பெற்ற முறைகேடுகள் தொடர்பாக கடிதங்கள் அனுப்பப்பட்டு என்ன தீர்வு எடுக்கப்பட்டது? எதுவுமே எடுக்கப்படவில்லை. கடிதம் அனுப்பப்படும், கடிதம் அனுப்பப்பட்டதாக செய்திகள் வெளியாகும், அதை ஒரு 4-5 பேர் வாசிப்பார்கள், அத்துடன் அது முடிவடைந்துவிடும். இதுவரைக்கும் பல உயிர்கள் போயிருக்கிறது. அது தொடர்பாக ஆராய்ந்து அலட்சியமாக செயற்பட்டவர்கள் தொடர்பாக எந்தவித நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது, தவறிழைத்தவர்கள் தொடர்பாக எந்தவித நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்று கேட்டால் நான் அறிந்து ஒன்றுமில்லை. அப்படி இருக்கின்ற போது இவ்வாறு அர்ஜுனா மாதிரி இரவோடு இரவாக உள்ளே நுழைந்து பரபரப்பை ஏற்படுத்தி அதற்கு மக்களுக்குமே இந்த பிரச்சனை தெரிய வந்தால் பிறகுதான் அது தொடர்பாக ஓரளவாக பேசப்படுது. இங்கு சரியாக எல்லா விடயங்களும் அணுகப்பட்டால், சரியாக இங்கு எல்லா விடயத்திலையும் நீதி நிலைநாட்டப்பட்டால் யாரும் உள்ளே சென்று வீடியோ போட தேவையில்லை. இந்த சமூகத்திற்கு அர்ஜுனா போன்றவர்கள் தேவையும் இல்லை.
ஆனால் சரியோ புலையோ இந்த தற்பொழுது இருக்கின்ற இந்த சூழலுக்குள், அதாவது அக்கிரமான இந்த நிர்வாகத்திற்குள் அர்ஜுனாவின் சில செயற்பாடு போல சில செயற்பாடுகள் தேவைப்படுகின்றதோ என்கின்ற கேள்வியும் இங்கே வலுவாக எழுகின்றது. அதை ஆதரிக்காவிட்டாலும் ஆனால் நீங்கள் அதனை சரியாக செய்தால் ஏன் இந்த பிரச்சனை வருகின்ற என்ற கேள்வி இருக்கின்றது. மன்னாரை பொறுத்த வரைக்கும் மன்னார் வைத்தியசாலைக்கு அண்மித்த பகுதியில் தான் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் வீடு இருக்கின்றது, முன்னாள் வடமாகாண அமைச்சரின் வீடு இருக்கின்றது. இவ்வாறு இருக்கின்ற போதும் அவர்கள் தொடர்பாக பேசவில்லை. இதெல்லாம் வந்து இதெல்லாம் பிரபலமாகி அனைவரும் அறிந்தால் பிறகுதான் நாடாளுமன்றத்தில் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பேசுகின்றார், முகநூல் வழியே மற்றவர்கள் பேசுகின்றார்கள், உலக சந்திப்பு நடத்தி கருத்து சொல்லுகின்றார்கள். எல்லாம் அரசியல், எல்லாம் காசு. நன்றி, வணக்கம்.